And hi hello friends, welcome to my channel. இங்கே வந்து காவேரி வந்து வெண்ணிலாவை பார்க்க வரலான்னு வர டைமில் வந்து வெளியே நின்றே இருக்கிறாங்க. யாரையும் கேட்டுன்னு உள்ளே போக முடியாதுன்ட்டு பார்த்தா எட்டி பார்க்கலான்னு பார்த்தா வெண்ணிலாவோட ரூமில் வந்து ஒருத்தன் முகமூடியை போட்டுக்கின்னு அப்படியே தலைக்காணி எடுத்து வெண்ணிலாவோட முகத்தில் வைக்க போகும்போது காவேரி வந்து ஐயோ வேறு லெவலுங்க. காமெடி பார்த்தோம், காதல் பார்த்தோம், அக்கா தங்கச்சியோட பாசம் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபைட் மாஸ்டராக பார்த்தேங்க. வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஆக்டிங்கும் சரி, அவங்களோட ஆக்டிடியூட்டும் சரி, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அவனை அப்படியே அங்கே இருக்கிற ஒரு பழுப்பாலே எடுத்து தலையிலேயே அடித்து போட்டு அப்படியே அவன் கீழே விழவும், இந்த அம்மா அவனை அடிக்கவும் வேறு லெவல். அப்படியே புடிங்க புடிங்கன்ட்டு ஓடுற டைமில் அங்கே இருக்கிற போலீஸ் எல்லாம் ஓடி வருவாங்க. பார்த்தா நிவின் வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வருவாங்க. அப்படியே அவனை கேட்ச் பண்ணிவிடுவாங்க. நிவின் புடி புடின்றதுக்குள்ளேயே ஓடிடுவான். காவேரியா அப்படியே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கத்தம், திருடன் திருடன் திருடன்னு. இரு காவேரி, என்னாச்சு என்னாச்சு, இரு நிவின் கூப்பிடு, போலீஸெல்லாம் கூப்பிடுன்னு உடனே ஹாஸ்பிட்டலே ஒரு பரபரப்பாக ஆக்கிறாங்கங்க. காவேரி ஒரு வீர கேர்ள் வந்து எப்படியெல்லாம் வந்து ரோலை வந்து ப்ளே பண்ணுறாங்க. வேறு லெவல் மாசுங்க. காவேரினாலே மாசு தாங்க.